நீதிமான் விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்துக்கு உத்தமமாய் நடக்கிற கர்த்தருடைய பரிசுத்தவான்கள், தேவனுடைய சத்தியத்தை சத்தியமாய் பேசுகிறவர்கள், பாடுகள், உபத்திரவங்கள், வியாதியின் தாக்கத்தின் மத்தியிலே, நிந்தனைகளிலே, அவமானங்களிலே கடந்து போகும்பொழுது நாமும் அநேக வேளைகளிலே சோர்ந்து போகிறோம். ஏன் என்ற கேள்வி நம்முடைய இருதயத்தில் வைக்கிறோம். ஆண்டவரே, ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு? உம்மை நம்பியிருந்தார்களே, உம்முடைய நாமத்துக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்களே, உம்முடைய சத்தியத்துக்காக நிற்கிறார்களா, ஏன் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் சில காரியங்களுக்கு நமக்கு பதில் தாமதித்தாலும் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவர் அடைக்கலமாயிருக்கிறார். தாவீது சங்கீத புத்தகத்தில் எழுதும்போது தெளிவாக சொல்லுகிற காரியங்களை பார்க்கிறோம். சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நீதிமான்களுக்கு ரட்சிப்பு கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது என்று, இக்கட்டு காலத்தில் அவரே அவர்களுக்கு அடைக்கலமாயிருக்கிறார். ஆனபடியினாலே தேவ